கர்மா என்ற சொல்லுக்கு உங்கள் நிலை என்ன நீங்க கேட்டீங்க. கர்மாவில ரெண்டு வகை உண்டு. ஒன்று நன்மை செய்யக்கூடிய கர்மா, ஒன்று தீமைக்கு உள்ள கர்மா. நாம் ஒருவருக்கு மோசடியோ துரோகமோ நம்பிக்கை துரோகமோ ஒரு வாழ்க்கை கெடுப்பதோ அலட்சியமாக ஒரு வாழ்க்கையை நாம் முன்னின்று அழிப்பதோ இவையெல்லாம் பின்வரும் காலத்திலே நம்முடைய சந்ததியையும் நம்மையுமே பாதிக்கும். ஆனால் புண்ணிய கர்மா என்பது நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சமயத்தில் உதவி செய்வது, அது பணமாகவோ அல்லது ஆகாரமாகவோ உடையாகவோ உங்களால் முடிந்த எந்த உதவி செய்தாலும் அந்த உதவி என்பது புண்ணிய கர்மாவை தர்மம் தலை காக்கும் என்று சொல்லக்கூடிய தர்மம் தலை காக்கும் என்று சொல்லக்கூடிய கர்மாவில் வந்து சேரும். ஆகையால் முயற்சி செய்யுங்கள், நாமளும் புண்ணிய கர்மாவுக்கு அதிபதியாகலாம். நன்றி, வணக்கம்.